வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத் வட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ் அண்ணாமலைக்கு. அவர் நினைச்சிருக்கிறார், அண்ணாமலைபாஜக மாநில தலைவர், சும்மா பாமக வந்துட்டாங்கப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஒரு 50 வருஷம் அவங்க வச்சு குப்பை கொட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலே பல விரிசல்களை சந்தித்துக் கொண்டிருப்பதான் பாஜக பாமக கூட்டணி. நிறைய இடத்துல தொண்டர்களுக்கும் இணக்கம் இல்லை, சுணக்கம். பாஜக தொண்டர்களுக்கும் பாமக தொண்டர்களுக்கும் இணக்கமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பாஜகவோடு பாமக இணைந்ததா நிறைய பாமக தொண்டர்களை அந்த கூட்டணியை ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பாமக தொண்டர்கள் வந்து ஈடுபடவே இல்லை. ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, பாஜக எல்லாம் ஒத்து வராதுங்க, அதோட அவங்களோட சேர்ந்து நம்ம எப்படி தெருவில் ரெண்டு ஓட்டு கேட்கறது, ஏன்னா அவங்க வந்து மதவாத கும்பல், மற்றபடி வந்து இன்னைக்கு எதிர்ப்பு ஏகப்பட்டமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதையும் மீறி சமாதானத்தின் வெளிப்பாடா உயர்மட்ட குழுல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, மற்றபடி வந்து ராமதாசனுடைய ஒரு ஒப்புதலோடு அன்புதம்பி ராமதாஸை சமாதானப்படுத்தி, அப்புறம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை சம்மந்தப்பட்டவர் அவங்களை சமாதானப்படுத்தி, அப்புறம் கீழ்மட்ட தொண்டர் வரைக்கும் அதை கொண்டு போய் இன்னைக்கு ஒரு கூட்டணிக்கு நுழைஞ்சு 10 சீட்டு வாங்கிட்டாங்க. வாங்கியதெல்லாம் பெரிது கிடையாது. இன்னைக்கு வந்து அவங்களுடைய கூட்டணி ஒற்றுமை நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி இல்லையா? ஒற்றுமை நிலைப்பாடு கட்டாயமாக வந்து அவர்களுடைய பாமக தொண்டர்களின் நிலைப்பாடு என்பது அவர்களுக்குள் பலவிதமான ஒரு பிரிவு. இப்படி ஒரு விஷயம் பாமக சம்பந்தப்பட்ட வகையில், அதே பாஜக சம்பந்தப்பட்ட வகையில் அதே தான், அவர்கள் ஒத்து வராத ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்கு. அப்ப ரெண்டுமே என்ன ஆகுது, தண்ணிக்குள்ள எண்ணெய் மிதந்த கதையா இன்னைக்கு வந்து பாஜகவும் பாமகவும் கூட்டணி அப்படிங்கிற பேர்ல வந்து ஏதோ போயிட்டு இருக்காங்க. கட்டாயமா அது தோல்வியின் வெளிப்பாடு துண்டை இப்பவே தெரிஞ்சு போச்சு. பாமக பாஜக கூட்டணி கட்டாயமாக ஜெயிக்காது, ஆமா ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா பாஜக தனித்து நின்றிருந்ததா கூட கட்டாயமா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாமக தொண்டர்கள் அந்த மாதிரி, அவர் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக ஒற்றுமை உணர்வாளர்கள். அப்ப என்ன ஆகுது, அவங்க பாஜகவோட துண்டாவே ஒட்ட மாட்டாங்க. பாஜக தொண்டர்கள் கூட ஏதோ ஒரு வகையில பாமக ஒட்டினாலுமே கூட, பாஜக ஏதோ ஒரு வகையில தனித்தென்று வந்து விட்டாலுமே கூட, பாமகவுடைய தனிப்பட்ட ஒரு நிலைமை என்பது அது வேறு விதமான விஷயம். அதன் அடிப்படையில் ரெண்டுமே இன்னைக்கு ஒத்து போகாத பல விஷயமா தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
அப்ப என்ன ஆகுது? கட்டாயமா தோல்வி நிலைப்பாடு கட்டாயம், அதுல மாற்று கருத்து. இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு சூழலே இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல வேலூர்ல வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து மிகப்பெரிய ஒரு குண்டம் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது நமக்கு வந்து 2024 வந்து இலக்கு கிடையாது, 2026 தான் இலக்கு. நமக்கு சட்டமன்ற தேர்தல் தான் வந்து இலக்கு. ஏன்னா இது வந்து மாநில கட்சி தானே, பாஜக வந்து தேசிய கட்சி, இது வந்து பாமக வந்து மாநில கட்சி. அதனால வந்து நமக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு. அதனால வந்து சட்டமன்ற தேர்தலில் 2026 பாமக தலைமையில மூன்றாவது கூட்டணி அமையும் அப்படின்னு இன்னைக்கே ஒரு குண்டை போட்டிருக்காரு. பாருங்க, ஆல்ரெடி மேற் சொன்ன மாதிரி ஒரு தொண்டர்களுக்கும் மற்ற பாஜக அந்த தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு இணக்கம் இல்லாம சுணக்கமாக போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு குண்டை போட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம், என்ன ஆக போகுது? மீண்டும் வந்து டபின்னு இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ஒற்றுமை கூட போயிடும். இதனுடைய அரசியல் கருத்து ஒரு விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்ப இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருக்குது, பாஜக தொண்டர்களும் பாமக தொண்டர்களும் ஒற்றுமை இல்லாம அங்கே இருந்துட்டு இருக்காங்க, சுணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார். அடிப்படையில வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து தன்னுடைய தொண்டர்களை வந்து தூக்கி நிறுத்துவதற்காக அவர்களுக்கு பூஸ்டா வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொன்னாலுமே கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா தான் நம்ம பாமக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டா அவங்க ஒவ்வொரு தேர்தலையும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. யாரை நம்பினாலும் சரி ராமதாஸை நம்ப முடியாது அப்படிங்கிற இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல உண்டு. அதனாலதான் திமுக கூட கட்டாயமா வந்து அந்த 2021 எவ்வளவோ தூது விட்டாங்களே, சேர்த்தி கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்ல போனா திமுகவோட பாமக அன்னைக்கு சேர்ந்திருந்தப்ப இன்னைக்கு திமுக வந்து பயங்கரமான ஒரு ஒரு தோல்வி அடைந்திருக்கும் அப்படிங்கிற வாய்ப்பை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுக தொண்டர்களை வந்து மாத்தி போட்டுருவாங்க ஓட்டை. இப்ப எப்படி பாஜகவோடு ஒத்துக்கொண்டதுக்கு கூட்டணி சேர்ந்ததுக்கு பாமக தொண்டர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, மனதுக்குள் ஒப்புக்கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறார். அதே போல ஒருவேளை 2024 வந்து பாமகவோட திமுக கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா திமுக காரங்களை அடிச்சு தூக்கிடுவாங்க. பாமக கூட்டணி கூடாதுங்கிற கான்செப்ட்ல வேறு விதமா ஓட்டு, அப்ப திமுக மிகப்பெரிய ஒரு தோல்வி தழுவி இருக்கு, ஆட்சிக்கே வந்திருக்கு சொல்லலாம், வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழல் நிறைந்த ஒரு ஒரு உருட்டல் பிருட்டல் மற்றபடி நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி தான் பாமக. இந்த பொழப்புல இந்த நேரத்துல இப்படி ஒரு குண்டை போடலாமா அன்புமணி ராமதாஸ்? அது வந்து இன்னும் 2 வாரத்துல தேர்தல் வரப்போகுது. அப்ப என்ன பண்ண போறாங்க? பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான். அண்ணாமலை நிலப்பாடு வேற, அவர் போட்டார், அந்த நிலப்படி சுக்கு நூறாக உடைந்து விட்டது அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை.
என்னடா அதிமுகவோட இவங்க பாமக ரொம்ப மோசமா இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு அண்ணாமலை திங்க் பண்ணிட்டு இருக்கிறார். கூட்டணிக்கு வந்த காலத்துல வந்து ரொம்ப உயர்த்தி பிடித்தார். ஆமா, தைலாபுரத்துல போய் காலையிலேயே திப்பு திப்புன்னு போய் அண்ணாமலை எல்முருகன் எல்லாம் போய் ஆமா டக்கு டக்குன்னு சேர்த்து எல்லாம் ஒப்பந்தத்தை போட்டு உடனேக்கு சாயங்காலமே சேலத்துக்கு கூட்டிட்டு வந்து என்னென்னமோ பண்ணாங்க. அந்த வேகம் வந்து இன்னைக்கு ஒரே வார்த்தையில சுக்கு நூறாக உடைந்து விட்டது. தெளிவா சொல்லிட்டார் அன்புமணி ராமதாஸ். ஆமா, 2026ல அன்புமணி ராமதாஸ் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை. அதன் அடிப்படை 2026 தான் நமக்கு இலக்கு. அப்படிங்கும்போது என்ன ஆகும் போகுது? அண்ணாமலையினுடைய கனவு டோட்டலா காலி. நம்ம ஒரே ஒரு வார்த்தையில இப்ப அண்ணாமலை திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. என்னடா அது நம்ம எப்படிலாம் நினைச்சோம், 2026ல ஒரு 7-8 சீட் ஜெயிக்காது, இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயமா வந்து பாஜக ஜெயிக்காதுன்னு அண்ணாமலைக்கும் தெரியும். ஏதோ ஒரு வகையில வாக்கு சதவீதத்தையா நம்ம உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 7-8 தொகுதி 10 தொகுதியில முன்ன பின்ன வந்தோம்னா அப்படியே ஒரு டைப்பா வந்துச்சுன்னு வைங்களேன், வாக்கு சதவீதம் ஃபுல்லா வந்துச்சு, அதை வச்சு நம்ம சட்டமன்ற தேர்தலில் நம்ம மிகப்பெரிய ஒரு தலைமை கூட்டணியாக ஜெயிக்க முடியும். திமுகவுக்கு அடுத்து நம்ம பாமக இது பாஜக வந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு. ஆமா, அண்ணாமலையோட கனவு சுக்குநூறாக உடைந்து விட்டது அப்படிங்கிற நம்ம பகிரங்கமாக பார்க்கக்கூடிய சூழல். எப்படி இருந்தாலும் சரிங்க, 2026 வருதா இல்லையா, பாமக கட்டாயமாக பாஜக கூட்டணி விட்டு கட்டாயமாக விலகி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சரி, பாமக வந்து பாஜகவோட கூட்டணி வைத்ததற்கு ராஜ்யசபா சீட்டு, மற்றபடி பெரிய பெரிய அமௌண்ட்டு, ஸ்வீட் பாக்ஸ், மற்ற சோ அண்ட் சோ ஒரு அமைச்சர் பதவி எப்படி இருந்தாலும் சரி, ஆமா கொடுத்ததுனால அவங்க வந்தாங்க அப்படிங்கிற சூழல் இருந்தாலுமே கூட பாருங்க, 2024 கட்டாயமா பாமக வேறு கூட்டணியில் இருக்கும். அது பகிரங்கமான உண்மை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா, பாஜக ஒருவேளை சட்ட இதுல மத்தியில ஜெயிச்சாலுமே கூட பாமக இந்த கூட்டணி இருக்காது. அதான் பாமக நிலைப்பாடு. பல பேர் வந்து பாமகவை வந்து சந்தேக கண்ணோடு நம்பிக்கை இல்லாம பார்ப்பதுக்கு என்ன காரணம் இதுதான். ஆமா, எந்த நேரத்துல எப்படி முடிவெடுப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு சூழல் வந்து இன்னைக்கே வந்துருச்சு பாஜக கூட்டணிக்குள்ள. அண்ணாமலைக்கு இன்னைக்கு பயங்கரமான வேட்டு விழுந்துருச்சு. இன்னைக்கு முழிச்சுட்டு இருக்க, எதுக்குடா இவங்களை கூட்டணிக்குள்ள சேர்த்தணும் அப்படின்னு. ஏன்னா இப்படி பேசக்கூடிய சமயத்துல பாஜக தொண்டர்கள் அதிருப்தியா போயிடுவாங்க இல்லையா? அப்ப என்ன ஆகும், பாமக எங்கெங்க நிற்கிது அவங்க ஓட்டு போட மாட்டாங்க.
இப்ப என்ன ஆகுது, பாமக சம்பந்தப்பட்ட வகையில ஒரு பூஸ்டர் மாதிரி இவர் கொடுத்துருக்காருன்னே வச்சுக்குவோமே. பாமக தொண்டர்கள் மற்றபடி உற்சாகமா வரக்கூடிய சமயத்துல அந்தந்த தொகுதியில அவங்க போடக்கூடிய சமயத்துல அவங்க மட்டும் வெற்றி அடையக்கூடிய சமயம், மற்றபடி பாஜக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்பாட என்ன ஆகுது, வெற்றி அடையாத ஒரு சூழல். அப்ப என்ன ஆகும், இரு தொண்டர்களுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு கருத்து வேற்றுமை இந்த அன்புமணி ராமதாசனுடைய பேச்சு ஏற்படுத்தி விட்டது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்த்து பேசணும், ஆனா உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டார் அப்படிங்கிற நம்ம சொல்லலாம். வேலூர் தொகுதி அந்த பிரச்சாரத்துல 2 நாளைக்கு முன்னால பேசியிருக்காங்க. என்னமோ தொண்டர்களை தூக்கி விடுவதற்காக பேசியதை சொல்லப்பட்டாலுமே கூட அது சமாளிப்பு கேசனா தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அவங்க வந்து 2024 கட்டாயமா பாஜக கூட்டணி இருக்க மாட்டாங்க. அது ஜெயிச்சாலுமே சரி, அவங்களுடைய நிலைப்பாடு அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் அப்படிங்கிற சூழல், அது கட்டாயமாக வர வாய்ப்பே கிடையாது. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆமா, திமுகவே கூட தனித்து நின்றால் கூட கட்டாயமா ஜெயிக்க முடியாது. திமுகவுக்கே அப்படி நிலைப்பாங்கன்னா பாமகவுக்கு என்ன, அதெல்லாம் ஜுஜிபி, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அதனால வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதான், மாற்றம் முன்னேற்றம் அப்புறம் ஏற்றம் அன்புமணி ராம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது என்ன ஒரு விஷயம் இவங்ககிட்ட அப்படின்னா, கூட்டணியை மாத்திக்கிட்டே இருக்கக்கூடிய சமயத்தை மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. இப்பவே நம்பிக்கை போச்சு, அண்ணாமலைக்கு நம்பிக்கை போச்சு, பாஜக தொண்டர்களுக்கு நம்பிக்கை போச்சு. பாமக தொண்டர்கள் உற்சாகமா இருக்கலாம். அந்த உற்சாகத்தை வந்து அவங்க எப்படி எந்த அளவு ஓட்டு போடுறதுல செயல்படுத்த போகிறார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அப்பதான் அந்த கூட்டணிக்கு ஏதோ ஒரு 2 சீட்டாவது கிடைக்கும். இப்போதைக்கு சொல்ல டோட்டலா ஒரு சீட்டு கூட கிடைக்காது பாமக பாஜக கூட்டணி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எப்படியோ ஒரு வகையில வாக்கு வங்கியாவது உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கும் டுமில். ஆமா, அப்ப என்ன ஆக போகுது? கட்டாயமா 2026 அதுக்குள்ளே பாமக பாஜக விட்டு விலகிவிடும். ஏதோ அறிக்கை விட்டு அவர் விலகிட்டு போயிட்டே இருப்பார், வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு. ஆமா, எப்படியோ பாமகவை பொறுத்த வரைக்கும் அது மாற்று எண்ணம் உள்ள ஒரு கட்சி. பாஜகவை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு வகையில உள்ள இழுத்து இழுத்து நம்ம எதாவது பண்ணிக்கிட்டே பிறருடைய முதுகில் ஏறி குதிரை சவாரி ஏறக்கூடிய கட்சி பாஜக. அதனால வந்து இருவருமே வந்து ஒத்து வர மாட்டார்கள். ஆமா, இது மக்களுக்கு தெரியும். எது இந்த நாடாளுமன்றத்தை ரொம்ப தெளிவாகவே தெரிந்துவிடும் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. அப்ப என்ன, அடுத்த தேர்தலில் எந்த ஒரு கூட்டணிகளை பாமகவும் பார்த்துக்கும் பாஜகவும் பார்த்துக்கும். இதுக்கு இடையில அதிமுக சரியா அந்த ஒரு இப்போ நிலைப்பாடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது சசிகலா உள்ள நுழைச்சிடணும் அப்படின்னு எடப்பாடிக்கு சசிகலாவுக்கு ஒரு ஒற்றுமையான ஒரு பாசிட்டிவான எண்ணம் போயிட்டு இருக்கு. ஆமா, வந்துட்டாங்கன்னு வைங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆமா, அதிமுக ஜெயிக்கவே முடியாது. ஆமா, அப்ப என்ன ஆக போகுது? அன்னைக்கே சொல்லிட்டாரு, ஆமா, எடப்பாடி. ஆமா, தேமுதிகவும் சொன்னார், பாமகவும் சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்தாதான் ஆச்சு, 2020 நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டார். பாமகவுக்கு எந்த அளவுக்கு சொன்னாரோ தேமுதிக ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டார். இப்பதான் கூட்டணி இல்லையா, கடைசி ஒரு 2026 நாங்கள் கூட்டணிக்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படின்ட்டார். அப்ப வந்து இது பாமகவுக்கு கொடுக்கப்பட்ட அதிமுகவிலிருந்து கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சாட்டை அடியாகத்தான் பார்க்கக்கூடிய சூழல். அப்ப என்ன ஆகும், அப்படியே டோட்டலா போயிட்டு இருந்தாங்க வைங்கன்னா, ஆமா, அதிமுகவை சசிகலா உள்ள நுழைச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஓபிஎஸ் காலி, டிடிவி காலி. ஆமா, அவரை கட்டாயம் சேர்க்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் எடப்பாடி வந்தாச்சு. இவங்க ரெண்டு பேரும் நமக்கே நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார். யார் யார் டிடிவி ஓபிஎஸ் அப்படிங்கிற நிலைப்பாடு சசிகலாவும் வந்தாச்சு. அப்ப என்ன ஆகுது, அவ்வளவுதான், திமுகவா அதிமுகவா. ஆமா, இந்த பாமக பாஜக என்ன பண்ணும், மூன்றாவது என்னை அமைத்தாலுமே சரி, மீண்டும் சொல்லிக்கிறேன், ஆமா, அமைக்கா விட்டாலும் சரி, பாமக அது ஒத்துக்கொள்ளாது, அது மாற்று கருத்தே இல்லை. இவங்க பாமக பழையபடி மரம் மரம் தாவிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு யாரு கூப்பிட்டுக் கொள்வார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு நிலைப்பாடாக இருந்தாலுமே கூட கட்டாயமாக வந்து அதிமுகவுக்கு ஒரு நிலைப்பாடு இதன் அடிப்படையில் வர வாய்ப்பு இருக்கு. எப்படி திமுகவுக்கு வந்து அந்த ஓட்டு சிதையாத ஒரு வாய்ப்பு இருக்கிறதுக்கு தான் பகிரங்கமான உண்மை. ஆமா, அப்போ வந்து பாஜகவும் பாமகவும் அவ்வளவு தனித்தனி கட்சிகள் தான். கடைசி வரைக்கும் அவர் இருவருமே ஜெயிக்க மாட்டார்கள் என்பது அதை விட நிதர்சனமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.